யாரோ ஃபர்ஸ்ட் லைக் பண்ணியிருக்கீங்க, வாங்க வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது லைக்கு வினோத் தம்பி, வினோத் தம்பியா, அபியா, செல்லக்குட்டியா, நந்து தங்கம்மா? யாருப்பா அது வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஹார்ட்டினா பறக்குது. லைக் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சிரிக்கிறாங்க, யார் அது?
யாரோ வெளில இருந்துட்டு விளையாடுறீங்க, உள்ளே வாங்க. செல்லக்குட்டி, நந்து தங்கம், அபி, சுவாமி தம்பி, வினு தம்பி, சாமி தம்பி வேலையாக இருக்க வராது. யாருன்னு தெரிலையே. பிரியாவா? பிரியா பாப்பா நீயா? யார்ப்பா அது? அந்த வீட்டுக்கு வந்துட்டீங்க, உள்ள வராம இல்லை நிற்கிறீங்களேப்பா. 2 லைக்கு 2 மெம்பர்ஸ் யாரோ இருக்காங்க, வரமாட்டுறாங்களே. இது என்ன சார் கொடுமை? கமெண்ட் போடுங்கப்பா இருக்குன்றா. வாங்க வாங்க வாங்க, நான் தான் அது. வாங்க சபரி ப்ரோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நீங்கள் தானா அது? ஏன் லைக்கை போட்டு வெளியிலே இருந்தீங்க? First like, thank you. First comment, thank you thank you. வீட்டில் அனைவரும் நலமா ப்ரோ? வேலைனா எப்படி போகுது? அன்பான வணக்கங்கள் சிஸ்டர். வணக்கம் வணக்கம் ப்ரோ. அது வாட்டுக்குள் போகுது சிஸ்டருங்கிறாங்க. அது பாட்டுக்கா அது வாக்குக்குள் அது பாட்டுக்கு போகுது சிஸ்டருங்கிறாங்க Sabari bro. Okay okay okay. வீட்டில் அனைவரும் நலமா? பசங்களாம் நல்லா இருக்காங்களா? யார்ப்பா அந்த ஹார்டின் விட்டுக்கிட்டே இருக்குது, நிப்பாட்டுங்கப்பா. 2 லைக். நீங்கள் எத்தனை லைக் ப்ரோ போட்டீங்க? ஒன்று தானே போட்டீங்க. இன்னொருத்தர் யாருன்னு தெரியலையே லைக் போட்டது. சாப்பிட்டீங்களா? மார்னிங் சாப்பிட்டீங்களா ப்ரோ? நீங்கள் மானிட்டேஷன் ஆகிட்டீங்களா இல்லைங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களா? காலையில் சாப்பிட்டாச்சு ப்ரோ. தோசை தோசை. இப்போ மதியம் தயிர் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல். என்ன ஸ்பெஷலாக தான் தயிர் சாதம், தயிர் சாதம் உருளைக்கிழங்கு வறுவல். நீங்கள் மார்னிங் என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ?
அப்புறம் ஒய் டிவியில் வந்த வருமானம் எல்லாம் என்ன? வீடு வாங்கிட்டேன் ப்ரோ. வீடு வாங்கிட்டேன், ஒரு கார் வாங்கிட்டேன். பசங்களெல்லாம் சிபிஎஸ்இ ஸ்கூலில் ஜாயின் பண்ணி விட்டேன். அது மாதிரி நிறைய வருமானம் வருது. என்ன பண்ணுறதுனே தெரில ப்ரோ. இன்னும் மிச்சம் அவ்வளோ பணம் இருக்குது. உங்களுக்கு வேணா அமுச்சு விட்டா சொல்லுங்கள், நிறைய இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே கன்ஃபியூஷனாக இருக்குது பணத்தை வச்சுக்கிட்டு. சூப்பர் சிஸ்டருங்கிறாங்க சபரி ப்ரோ. ஆமாம் ப்ரோ, என்ன பண்ணுறதுனே புரியல. இவ்வளோ காசு மாதம் மாதம் வந்தால் நம்ம என்ன பண்ணுறது? 50 ரூபானா வந்தால் என்னால் முடியுமா? 50,000 அமுச்சு விட்றாங்க யூடியூப் சாரு. நான் பண்ணுற ரீல்ஸ்க்கு தான் 50,000 வருது. அப்போ உங்களுக்கு தான் எல்லாத்துக்கும் எவ்வளோ வரும்? அப்படியே எங்களை மாதிரி ஏழையாக கொஞ்சம் ஏழையாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக தரேன் ப்ரோ. எல்லாத்துக்கும் தரேன் ப்ரோ. எனக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாத்துக்கும் தான் தானம் தர்மம் பண்ணணும். எனக்கே இப்படி வந்தால் உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வரும் ப்ரோ? 30,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்க, உங்களுக்குன்னா எவ்வளோ வரும்? நானாக வெறும் 14,000 சில்லற தான். ஏழை பாளையங்களுக்கு தான் கொடுக்குறேன் கொடுக்குறேன். எங்களுக்கெல்லாம் ₹1 கொடுப்பாங்க சிஸ்டர், அதுவும் நேரில் வந்து கொடுத்துருவாங்க போல். அப்படியா? ஆ வாங்கிக்கோங்க. ₹1 கொடுத்தாலும் நேரில் வந்து தராங்களே. எங்களுக்கு மாதம் மாதம் 50,000 அனுப்புகிறாங்க. ஆனால் அக்கௌண்ட்டில் தான் அனுப்புகிறாங்க. அது எங்களுக்கு பிடிக்கல. உங்களுக்கு ₹1 கொடுத்தாலும் நேர்லேயே வந்து கொடுக்குறாங்கல்ல, அதான் பெஸ்ட்டு. 43, ஓ 43 சப்ஸ்கிரைபர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ப்ரோ. 43K. Super super, அருமை அருமை. நீங்கள் மானிட்டேஷன் ஆகிட்டீங்களா இல்லைங்களா ப்ரோ? மானிட்டேஷன் ஆகி உங்களுக்கு டாலர்னால் ஃபில் ஆனிச்சா ஃபில் ஆகலைங்களா? வியூஸும் நான் ஓரளவு நல்லா தானே ப்ரோ போகுது.
எனக்கு இன்னும் ஒரு $35 ஃபில் பண்ணும் ப்ரோ. அது ஃபில் பண்ணால் தான் $100 ஃபில் ஆகும். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் நமச்சிவாய. சாப்பாடு வாங்கி கொடுங்க, அதெல்லாம் புண்ணியம். கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. முருகன் ப்ரோ வாங்க, வணக்கம். கண்டிப்பாக அன்னதானம்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் ப்ரோ இருக்கோம். நீங்கள் எந்த ஊர் முருகன் ப்ரோ? அதெல்லாம் ஆகாது போல் சிஸ்டர். ஏன் ப்ரோ? உங்கள் சேனல் தான் நல்லா இருக்குங்களே, ஏன் மானிட்டேஷன் ஆகலை? லைவும் தான் நீங்கள் போடுவீங்க. 4000 வாட்சிங் அவர் வந்துருச்சிங்களா இல்லைங்களா? அப்புறம் ஏன் ப்ரோ இன்னும் மானிட்டேஷன் ஆகலைங்கிறீங்க? இப்போ 4000 வாட்சிங் அவர் உங்களுக்கு ஃபில் ஆகிட்டா அப்ளை பண்ணலாம்ல, ஏன் இன்னும் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க நீங்கள்? சாரதாமாக்கே இன்னும் பின்னு வரலைங்களா? பின்னு வரலன்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஆகாது போல் சிஸ்டருங்கிறாங்க. ஒரே குஷ்டமாக இருக்குது போங்க சிஸ்டர். ஐயோ, ஏன் ப்ரோ அப்படி சொல்கிறீங்க? ஓம் முருகா, ஓம் நமச்சிவாயா. கொங்கு மண்டபம் கோயம்புத்தூர் அப்படிங்களா? சரி சரி ப்ரோ. கோயம்புத்தூருங்களா? வினு தம்பி கோயம்புத்தூர், மைந்தன் தம்பி கோயம்புத்தூர், சூலூர் மைந்தன். என்ன வேலை பார்க்குறீங்க ப்ரோ முருகன் ப்ரோ? இன்றைக்கி தான் முதல் முதலாக என் சேனல் வந்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. கொங்கு மண்டபம். ஓம் முருகா, ஓம் நமச்சிவாயா. நேற்றுக்கு எங்கள் அப்பனுக்கு பிறந்த நாள் கோயிலுக்கு போனீங்கன்னா போயிட்டு வந்தோம் ப்ரோ. போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு தான் வந்தோம் விசாகத்துக்கு. காலையிலே மார்னிங்கே போயிட்டு வந்துட்டோம் முருகன் கோவில். நீங்கள் சேனலுங்களா ப்ரோ? முருகன் ப்ரோ.
ஒரு மணிக்கு போட்டால் தான்ப்பா நம்மளுக்கு செட் ஆகும். ஒரு மணி லைவ் தான் நம்மளுக்கு செட்டே ஆகும். இல்லை, எது என்ன உண்டு ஒரு சப்போர்ட். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறான் பண்ணுறான். அது இது ஒன்றும் ஒன்றும். ஓம் நமச்சிவாய முருகா. இல்லை, எது என்ன உண்டு ஒரு சப்போர்ட். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறான். அது இது ஒன்றும் அது இதுவும் ஒன்றும். ஓம் நமச்சிவாய முருகா. புரியல புரியல ப்ரோ. எனக்கு சப்போர்ட் பண்ணுறேங்கிறீங்களா? புரியல. நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களான்னு கேட்டேன். நீங்கள் சேனல் இருக்குங்களா ப்ரோ? வாங்க வாங்க கோவிந்த் ப்ரோ. சாய் சிஸ் வணக்கம். வாங்க ப்ரோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது ப்ரோ? எத்தனையோ சப்போர்ட் ஒன்று இருக்குது, இது ஒரு சப்போர்ட். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறோம். ஈரோடு சப்போர்ட் அப்படிங்களா? Okay okay bro, okay bro. Like done. Thank you thank you Govind bro. Work நார்மலாக போகுது சிஸ்டர். Okay okay bro. சாப்பிட்டீங்களா? மார்னிங் என்ன சாப்பிட்டீங்க? உங்களுக்கு இப்போ என்ன 10:30 தானே ஆகுது? 10:30 மணி ஆகுதா? 10:30 10 மணி ஆகுதா ப்ரோ? சாமி தம்பி வேலை வேலைன்னு வரதே இல்லை.
Like done, thank you thank you. கவிதைகளின் அரசன் வாங்க வாங்க, வணக்கம். இந்த ஐடி யாருப்பா? கவிதைகளின் அரசன் அபியா. 9:45. Okay okay. என்ன சாப்பிட்டீங்க கோவிந்த் ப்ரோ? என்ன சாப்பாடு அங்கே டிஃபன்? வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. யாருப்பா? அபியா? கவிதைகளின் அரசன் வாங்க, சாப்பிட வாங்க. மொத்தம் மொத்தம் தோசை சுட்டேன், வாங்க சாப்பிடலாம். நாங்களும் இப்போ தான் ப்ரோ சாப்பிட்டோம். தோசை தான் சாப்பிட்டோம். தோசை, மதியம் வந்து தயிர் சாதம், உருளைக்கிழங்கு ஊறுகாய், சப்பாத்தி சாப்பிட்டேங்க sister. Okay okay Govind bro. ஓம் முருகா பாபு வணக்கம்ங்கிறாங்க கோவிந்த் ப்ரோ. சபரி ப்ரோ கிளம்பிட்டீங்களா? கவிதைகளின் அரசன் வணக்கம். யாருப்பா அந்த கவிதைகளின் அரசன்? சொல்லுங்கப்பா, யார் என்னன்னு. முருகன் ப்ரோ, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? என்ன வேலை பார்க்குறீங்க? முருகா முருகா ஓமை முருகா. கோவிந்த் சகோ நமஸ்காரங்கிறாங்க அரசன். புன்னகை நமஸ்காரங்கிறாங்க அரசன். சுவாமி தம்பியா? ஓம் முருகா நமஸ்காரம். யார் அது சாமி தம்பி மாதிரி நமஸ்காரம் போடுறது? புன்னகை நான் தான் சப்போர்ட்டு சஸ்பெண்டாக இருக்கும். தெரியலையே, எனக்கு தெரியுமே நீங்கள் தான் புன்னகைன்னு. கோவிந்த் ப்ரோ, நான் தான் கோவிந்த் ப்ரோ தான் கூப்பிட்டேன் வந்தோட்டியே. என்ன ப்ரோ லைவ்னா இப்போ ரொம்ப மொக்கையாக போயிட்டுருக்கு, போரிங்காக போகுது.
சுவாமிநாதன் என் பேர். ஓ, சாமி தம்பியா நீங்க? சாமி தம்பி, எப்போ இந்த ஐடி நேம் மாத்துனீங்க? கூப்பிடுங்க சிஸ்டர், சும்மா சொன்னேன். சரி சரி. சுவாமி இல்லை, அப்புறம் யாருப்பா சாமிநாதனா? ஓ, எங்க சாமி தம்பியோன்னு நினச்சோம். சுவாமிநாதன். ஆ, எந்த ஊர் நீங்கள்? புதுசாக இருக்கீங்கப்பா. ஆனால் உங்கள் ஐடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குப்பா. கோவிந்த் சகோ என்ன சாப்பாடுங்கிறாங்க. கோவிந்த் சகோ திருக்காட்டுப்பள்ளி. யார் திருக்காட்டுப்பள்ளி? திருக்காட்டுப்பள்ளியாப்பா? சாமிநாதன் திருக்காட்டுப்பள்ளி வடக்கு தெரு அப்படிங்களா? யாருப்பா அது? எனக்கு தெரியாம. வடக்கோடி தெரு திருக்காட்டுப்பள்ளியா? சரி தம்பி, சரி தம்பி. எங்கள் லைவுக்கு சுவாமி தம்பி வருவாங்க அவ்வளோ நினச்சேன். எங்கப்பா இருக்கு வீடு? குமரன் வீட்டுக்கிட்ட இருக்கா? எங்கே இருக்கு? சரி, கிஷோர் வீட்டுக்கிட்ட வடக்குவாடியில். என்னை தெரியுமா தம்பி உங்களுக்கு? தர்ஷன் அம்மா நான் தான். கோயிலில் இந்த அவங்களா? அவங்க பேர் என்ன? கங்கா சொன்னாங்களே, கங்காவா நீங்கள்?